வணக்கம் நண்பர்களே, இது TNPSC exam voice. TNPSC group four தேர்வு நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்வுக்கு பிறகு பல்வேறு மாணவர்களின் மனக்குமுறல்கள், ஆதங்கங்கள் இதெல்லாம் நிறைய வெளிப்பட்டுட்டு இருக்கு. நாம் சமூக வலைதளங்களில் நிறைய கருத்துக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய இன்ஸ்டியூட், நிறைய அகாடமிகள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய மாணவர்கள் பட்ட துயரங்கள், அடைந்த ஏமாற்றங்களை பற்றி நிறைய பொதுவெளியில் பேசுவதையும் நம்ம பார்க்க முடிகிறது. யாரையும் வந்து இதில் வந்து நம்ம குறை சொல்ல விரும்பவில்லை. அதே நேரத்தில் என்ன எனக்கான தனிப்பட்ட ஆதங்கத்தையும் நான் வெளிப்படுத்தி ஆகணும். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த குரூப் ஃபோரை பற்றி தங்களது ஆதங்கங்கள் பல பெரிய பெரிய சேனல்கள் அவர்களுடைய மாணவர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. அதாவது கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. சில அகாடமிகள் வந்து இதற்கான முறையீடு செய்ய தயாராகிட்டு வராங்க. அது வெவ்வேறு வகையில். ஒரு சிலர் வந்து நேரடியாக டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்கு மெயில் அனுப்பி கால் செய்து இந்த குறைபாடுகளை பற்றி நிறைய பேசுகிறாங்க. அவுட் ஆஃப் சிலபஸ் பற்றி நிறைய பேசுகிறாங்க. அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் ஒரு பெரிய அகாடமி நடத்துகிறாங்க. நிச்சயமாக அதில் வந்து ஒவ்வொரு மாணவனின் பங்களிப்புகள் அவசியம் தேவை. ஏனென்றால் கருத்துரிமை அப்படிங்கிறது நமக்கு எல்லோருக்குமே இருக்குது. நம்முடைய எல்லோருடைய உழைப்பு, எல்லோருடைய வரி பணமும் சேர்ந்து தான் ஒரு அரசு. அதனால் நம்ம கருத்தை தெளிவாக நம்ம சொல்லலாம். ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அவரவர் நடவடிக்கையை பொறுத்து இருக்குது. அடுத்து இந்த அரசுக்கு ஒரு கடமை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் உணர முடியுது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த நடந்த group four T N P S C group four தேர்வு பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ், அதாவது மக்கள் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இது. ஏன்னா ஒரு பதிமூணு லட்சம் பேர் இந்த தேர்வுகளை எழுதியிருக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணத்தில், அவருடைய பேச்சில் வெளிப்படுவது இந்த தேர்வு சம்மந்தப்பட்ட அது நடத்தப்பட்ட முறை. ஏன்னா நடத்தப்பட்ட முறைகளிலும் குறைபாடு இருக்குது, கேள்வித்தாள்களிலும் குறைபாடு இருக்குது. அதனால் இதை பற்றி பேசும் பொழுது ஒரு உளவுத்துறை அடிப்படையிலாவது அரசு இதற்கு கவனம் செலுத்தப்பட வேண்டும். என்ன பெரும்பாலான மாணவர்கள் எதிர்பார்க்காங்க அப்படின்னா, இரநூறு கேள்விகள் எடுக்கப்பட்டது. நீங்கள் இந்த கேள்வி அந்த கேள்வின்னு நம்ம பிரித்து எதுவும் சொல்ல வேண்டாம். ஏன்னா எல்லா அகாடமிகளும் இதை அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. இரநூறு கேள்விகளும் எங்கிருந்து எடுக்கப்பட்டன அப்படிங்கிற ஒரு அறிக்கையை அரசு தர வேண்டியது ஒரு தேவை. இது அரசின் கடமை. ஏன்னா ஒரு சிலரோட பாதிப்பு சமூக வலைதளங்களில் பெரிதாகும் பொழுது அதற்கு அரசு, அரசின் உயர் அமைச்சர் இறங்கி வந்து வருத்தம் தெரிவிக்கிறார். ஆனால் இங்கே வந்து பல லட்சம் பேர், பல லட்சம் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிறத விட அவங்க குடும்பங்கள்னு எடுத்துட்டா கோடிகளை தாண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு குறைந்தபட்சம் ஒரு அறிக்கை, அதே நேரத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த கேள்விகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்ட்டு ஒரு அறிக்கை நிச்சயம் அரசை வெளியிட்டால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வின் முதல் படியாக அது அமையும்.
இதை வந்து அரசே முன்வந்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அரசின் மீது நன்மதிப்பை அதிகப்படுத்தும் ஒரு வழியாக அமையும். அடுத்து இந்த கேள்விகளை தாண்டி சில இடர்பாடுகள் இருந்தது. இதை வந்து நானே தேர்வு மையத்தில் சந்தித்தேன். நிறைய பேர் வந்து இது எனக்கு மட்டும்தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருசாக அதை கண்டுக்கல. ஆனால் அந்த யூடியூப்பில் இந்த விஷயங்கள்லாம் வரும்பொழுது அதனுடைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அந்த தேர்வு மையத்தில் நடந்த அந்த குறைபாடுகளை சொல்லும் பொழுது, இதற்கு முன்னாடி இப்படிப்பட்ட தேர்வுகள் நான் வந்து பல முறை தேர்வுகள் எழுதியிருக்கிறேன், இப்படிப்பட்ட குறைபாடுகள் எதுவுமே நடக்கலை. மொத்தம் மூணு விஷயங்கள் நான் அதில் பார்க்க முடிஞ்சது. மூணுமே நான் அனுபவித்த விஷயங்கள். இதை நான் வந்து இது என்னோடய மனசாட்சி தான் இதுக்கு சாட்சி. ஒன்று என்ன அப்படின்னா, கேள்வித்தாள் அந்த பண்டிலிருந்து பிரித்து கையில் கொடுக்கும் பொழுது எனக்கு என்னுடைய குலசாமி சாட்சியாக சொல்கிறேன், என்னோடய கேள்வித்தாள்கள் பிரிக்கப்பட்டிருந்தது, அதாவது சீல் உடைக்கப்பட்டிருந்தது. அது பிரிக்கப்பட்டிருந்ததுக்கு காரணம் எனக்கு தெரியாது. இது தவறு நடந்துச்சு அப்படின்னு கூட சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா ஏதோ ஒரு கேள்வித்தாளை பிரித்தா கூட போதும். இது மாதிரி பல சென்டரில் கேள்வித்தாள்கள் பிரிஞ்சிருக்கும் பொழுது இது எப்படிப்பட்ட தவறு நடந்திருக்கலாம் நமக்கு தெரியல. உண்மையாலுமே வந்து ஒரு தவறு நடந்திருக்கணும், ஒரு கேள்வித்தாள் போதும். ஏதோ ஒரு சென்டரில் ஒரு கேள்வித்தாளை பிரித்தா கூட மொத்தமாக கொலாப்ஸ் ஆயிரும். ஆனால் பல சென்டர்களில் கேள்வித்தாள் பிரிஞ்சிருக்கு. இது இயல்பாக நடந்ததா அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியல. இது ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் என்னுடைய இன்விஜிலேட்டர் கூட கேள்வித்தாளை பிரிக்கும் பொழுது அந்த பேக் வந்து முழுசாக என்கிட்ட சுற்றிலும் காமிச்சு அதுக்கப்புறம் பிரிக்கலை. அவங்க நேரடியாக பிளேட் எடுத்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நானும் என் அருகில் அமர்ந்திருந்த இன்னொரு மாணவியும் இது மாதிரி வந்து தேர்வுத்தாள்கள், ஏன்னா நாங்கள் ஏற்கனவே தேர்வுகள் எழுதியிருக்கிறோம், இது மாதிரி தேர்வுத்தாள்கள் வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு இது மாதிரி பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே கொடுக்கல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரித்து கொஸ்டினை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேக்கில் வந்து சைன் வாங்கிட்டாங்க. இது ஒரு வருத்தம். இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில சென்டர்களில் முன்கூட்டியே கேள்வித்தாள்களை கொடுத்துட்டாங்க. இப்போ எங்களுக்கு வந்து முன்கூட்டியே கேள்வித்தாள் கொடுத்துட்டு ஓஎம்ஆர் ஷீட்டை பின்னாடி கொடுத்தாங்க. ஒரு சில சென்டரில் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை முன்னாடி கொடுத்துட்டு கேள்வித்தாள்களையும் பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியும் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. இது மாதிரி முரண்பாடான, அதாவது ஈச்சா இல்லாமல் சில தகவல் நடந்திருக்கு. இது எல்லாமே டெக்னிக்கல் மிஸ்டேக்ஸ். இது வந்து இது வரைக்கும் இது மாதிரி நடக்கலை, இப்போ ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியல. அடுத்தது, அரசுக்கு ஒரு தனி மனிதனுடைய கோரிக்கையாகவோ அல்லது மாணவர்களின் சார்பான ஒரு கோரிக்கையாகவோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வரும் ரெண்டாயிரத்தி இருபது வந்து ஒரு தேர்தல் நேரம். இவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரீகாஸ்டாகவே, அதாவது முன்கூட்டியே சில விஷயங்களை கவனிக்க தவறிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த TNPSC group four தேர்வில் இருபது லட்சம் ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இந்த TNPSC group 4 இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபது லட்சத்துக்கு மேலே அப்ளை பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதிமூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. எழுதுனவங்களோட ஸ்டேட்டஸ் வந்து பின்னாடி தெரிஞ்சிடும் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு. இப்போ அதுக்கான எந்த ஒரு தரவும் நம்மகிட்ட இல்லை. இப்போ இந்த பதிமூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பேர் அப்படிங்கிற பொழுது நியூ கமர்ஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக தேர்வு தேர்வு எழுத வந்தவங்க குறைஞ்சது ஒரு ஒரு லட்சமாவது இருக்கலாம். இது வந்து ஒரு தோராயமான கணக்கீடு தான். எப்படி சொல்கிறேன்னா, எங்கள் சென்டரில் வந்து யார் புதுசாக நீங்கள் எழுதுனீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது மூணு பேர் நாலு பேர் கை தூக்குனாங்க. இருபது பேர் நாங்கள் ஒரு கிளாஸில் இருந்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்படிங்கிறப்ப தோராயமாக ஒரு ஒரு லட்சம் பேர் எழுதிருக்கலாம். இப்போ இருபது ப்ளஸ் லட்சம் இருந்தும் இந்த பதிமூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் கழிச்சிங்கன்னா பன்னெண்டு லட்சம் பேர்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ண இடத்துல இந்த பன்னெண்டு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா இந்த எட்டு லட்சம் பேர் என்னாச்சு? அதில் ஒரு லட்சம் பேர் வந்து பல்வேறு காரணங்களாக இல்லாமல் இருந்திருக்கலாம், எழுத வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேறு வேலை கிடைச்சிருந்துருக்கலாம், எக்ஸார் வைஸ், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் மீதி ஒரு ஏழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஏழு லட்சம் பேர் வந்து இவ்வளவு நாளாக விண்ணப்பித்திருந்து இந்த Group 4 தேர்வுக்கு விண்ணப்பிக்கவில்லை. இதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்வுகள் வந்து பெரிய அளவில் குளறுபடிகள் எதுவும் பெரிய அளவில் எதுவும் நடக்கல. அப்படி இருக்கும் பட்சத்திலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேர்தலில் வந்து ஏழு லட்சம் பேர் குறைவாக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அரசு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும், ஆளுங்கட்சி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த நேரத்தில் ஒரு உளவுத்துறை மூலியமாவது இது மாதிரி தேர்வுகள் நடக்கும் பொழுது அதை வந்து மிகச்சரியாக டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்திருக்க வேண்டாமா? அவ்வாறு நடத்தியிருந்தால் அரசுக்கு வந்து ஒரு நேரடியாக நல்ல பெயர் கிடைக்குதோ இல்லையோ, கெட்ட பெயர் இல்லாமையாவது இருந்திருக்கலாம்ல. ஆளுங்கட்சியின் வாக்கை பாதுகாப்பதற்கு இந்த மாதிரி தேர்வுகளும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். இதை வந்து ஏன் அரசு அரசு தாண்டி அரசை நடத்துகின்ற கட்சியினர்களுக்கு அல்லது அரசை நடத்துகின்ற அந்த பார்ட்டிக்கு இந்த தேர்வு வந்து தெளிவாக நடத்தணுங்கிற ஒரு அறிவுரை ஏன் கொடுக்கல? இதுவும் கூட வந்து அந்த ஒரு ஒரு உளவுத்துறையோட பணியாக இருக்கலாம்ல. ஒரு உளவுத்துறைன்னா என்ன? மக்களோட மனநிலையை அப்படியே அப்சர்வ் பண்ணி அதில் வந்து சரி தவறு எல்லாமே மேலிடத்துக்கு சொன்னால் தான் ஒரு உளவுத்துறை சரியாக செயல்படுன்னு அர்த்தம். இது மாதிரி தகவல்களையும் வந்து உளவுத்துறை வந்து அரசிடம் சேர்த்து, ஆளும் கட்சியினிடம் சேர்த்து, ஏன்னா ஆளும் கட்சி தானே அரசு. அது யாருக்கும் நான் வந்து எந்த ஒரு கட்சிக்காகவும் சொல்ல, இருப்பவர்கள் தங்களுடைய பெயரை கெடுத்துக் கொள்வதுங்கிறது அது வந்து ஒரு ஏற்கக்கூடியதாக இல்லை. இப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த தேர்வு குளறுபடிக்கு காரணம் ஆளுங்கட்சியா அரசா இல்லை அரசு அதிகாரிகளா? இந்த ஒரு குழப்பம் தான் அதிகமாக இருக்குது. என்ன தோணுது அப்படின்னா, இப்போது இத்தனை வருஷமான டிஎன்பிஎஸ்சி ஆண்டு பல வருஷம் வரலாற்றை மாற்றி எழுத வேண்டிய அவசியம் இப்பொழுது எதுக்கு வந்தது? அப்போ டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகள் அரசின் மீதான எதிர்ப்பு மனப்பான்மையை இந்த நேரத்தில் உருவாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கா? இதெல்லாம் கேள்வியாக நம்ம கேட்கணும்ல. ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட குடும்ப உறுப்பினர்கள்னு பார்த்தா ஒரு மூணு பேர் இருப்பாங்க, நண்பர்கள்னு பார்த்தா ஒரு பத்து பேர் இருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பேர் வந்து இதில் எழுதாமல் போன அதே நேரத்தில் இருபது லட்சம் பேர் இந்த டிஎன்பிஎஸ்சியோட டச்சில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு பத்து பேர்னு வச்சுட்டா கூட ரெண்டு கோடி பேரோட மனசில் வந்து எது மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும்? இந்த வரும் வருஷம் தேர்தல் நடக்கிற நேரத்தில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை தவிர்த்திருக்கலாமே. இப்போ நாங்கள் என்ன நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ கடினமான கேள்விகளை கூட கேளுங்க, அது வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள புத்தகத்தில், ஏன்னா அதை தான் ஒருத்தரால் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அவ்வளோ புத்தகம் படிக்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து நூலகத்தில் போய் நூலகத்தில் இருக்கிற அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு இப்போ கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடலாம், நீங்கள் அருகில் உள்ள நூலகங்களுக்கு செல்லுங்கள், அங்கிலுள்ள அனைத்து நூல்களையும் படியுங்கள், அனைத்து நூல்களிலும், அல்லது ஒரு புக் லிஸ்ட் கொடுத்துடலாம், ஒரு முந்நூற்றம்பது நானூறு புக் லிஸ்ட்டை கொடுத்து இந்த புக் லிஸ்ட்டில் தான் நாங்கள் கேள்வி கேட்கணும்னு சொல்லிடலாம். நீங்கள் சிலபஸ் கொடுத்துருக்கிறது ஓகே, ஆனால் சிலபஸ்ன்னு எடுத்துட்டோன்னா இப்போ ஒரு டிக்ஷனரி ஒரு வந்து ஒரு கலைச்சொற்கள்னு இருக்குது, நீங்கள் பாட்டு ஒரு டிக்ஷனரி ஓப்பன் பண்ணி வச்சு ஏதோ ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து நாங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது அதுதான் உங்களோட சிலபஸோட கான்செப்டாக சாராம்சமாக அது.
நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு நாங்கள் என்னத்தை படிப்போம்? அதிகபட்சம் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கும் கலைச்சொற்களை படிப்போம். ஏன்னா இதெல்லாம் வந்து தான் மாணவர்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள். நீங்கள் அதை விட்டுட்டு ஒரு தமிழ் அகராதியோ அல்லது வந்து பல நெடுங்காலத்திற்கு முன்னாடி வந்த புத்தகத்தை எடுத்து விரித்து வச்சுட்டு சிலபஸில் இருக்கிற வார்த்தை அதில் இருக்கா, உடனே அது ஒரு கேள்வியாக போடு அப்படின்னு கேட்குற மனப்பான்மை இப்போது இந்த தேர்வில் தான் வந்திருக்கு. இதில் அந்த கேள்வித்தாள்கள் எடுத்திருக்கிற நிபுணர் ஒரு நிபுணர்கள் குழு தான் எடுத்திருப்பாங்க. அவர்கள் ஒருத்தர் வந்து டாக்டரேட் வாங்கியிருக்கலாம், மருத்துவ படிப்பு கூட படிச்சிருந்திருக்கலாம். அதனால் மருத்துவத்துறையிலேருந்து தமிழகத்தை எடுத்துங்க கொடுக்கலாமா? இல்லை ஒருத்தர் தமிழில் பிஹெச்டி பண்ணியிருக்கலாம், அந்த ஆய்வறிக்கையிலேருந்து ஒரு கேள்வி எடுத்துங்க கொடுக்கலாமா? இல்லை வந்து எக்கனாமிக்ஸில் பெரிய ஆளாக இருக்கலாம், ஒவ்வொரு துறையிலும் பெரிய ஆளாக இருக்கலாம். அவர்களோட துறையில் நிபுணத்துவம் வாய்ந்த அந்த விஷயங்களை வந்து ஒரு Group 4 மாணவர்களுக்கு வந்து கேள்வியாக வைக்கலாமா? இது எந்த வகையிலங்களே இது வந்து நியாயம்? நீங்கள் முதல்ல கேள்வித்தாள் யாருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஒரு முறை உங்களால் உணர்ந்து பார்க்க முடியுமா? ஒரு கை குழந்தை, கை குழந்தைன்னா இன்னும் பால் மணம் மாறாத ஒரு கை குழந்தைய தன்னுடைய கணவன் வீட்டில் கணவன் வீட்டில் தன்னோட மாமியார்கிட்ட சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறத தன்னுடைய தாய் கையில் அந்த குழந்தையை கொடுத்துட்டு ஒரு இன்ஸ்டியூட்டுக்குள்ளே உட்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு ஒரு தாய்மை ஒரு தாய் படிச்சுட்டு வந்து தேர்வு எழுத வராங்க. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? மலை கிராமத்திலிருந்து அங்கே இருக்கிற ஏதோ ஒரு ஸ்பான்சர் மூலிமா படிக்கிற ஒரு பொண்ணுங்களாக இருந்து படிக்கிற பசங்களாக இருந்து அவங்க ஏதோ ஒரு பக்கம் சேர்த்து விட்டு அல்லது வந்து ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்து படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு உதவியால் அந்த சூழ்நிலை மாறாத அப்படின்னு சொல்லிட்டு மலை கிராமத்துலேருந்து படிக்கிறீங்க எவ்வளோ பேர்? குரூப் ஒன்றில் கூட ஒரு பொண்ணு மலை கிராமத்துலேருந்து தேர்வானதுக்கு அந்த கிராமமே வந்து விழா எடுத்த மாதிரிலாம் நான் பார்த்துருந்துருக்கிறேன் நான். அது மாதிரி எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க? இன்னும் சொல்லப்போனால் சொந்தமாக ஒரு முடிதிருத்தும் நிலையத்தை வச்சுட்டு பதிமூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இடைப்பட்ட நேரத்தெல்லாம் கூட புத்தகத்தை படித்து நண்பர்கள் நான் பார்த்துருக்கிறேன் நான். எத்தனை எத்தனையோ சொல்லலாம். ஒரு குடிகார தந்தையின் அந்த கொடுமைகளை தாங்கி கொண்டு தன் தாயின் சுயத்தை காப்பதற்காக, தன் தாயோட வறுமையை போக்கணுங்கிறதுக்காக கஷ்டப்படுற பசங்களை பார்த்துருக்குறேன். பக்கமாக கூட ஒரு பையனோட பேட்டி கூட பார்த்தேன். என் தாய் வந்து நடு ரோட்டில் தலையில் வந்து துணி மூட்டை சுமந்து கொண்டிருந்தாள். அப்படிப்பட்டதான் அப்படிப்பட்டவள் தான் என் தாய். நான் அந்த தாய்கிட்ட நான் சொன்னேன், அம்மா நான் வந்து அந்த மூட்டையை சுமக்கிறேன்னு விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்ச்சி பெற்றனுங்க மாதிரி பேசினப்பல அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வார்த்தை. அப்படிப்பட்ட மாணவர்கள் தன்னோட தங்கையின் திருமணத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்தும் தன்னுடைய திருமணத்தை தள்ளி போட்டு தன் தங்கையின் படிப்பிற்காக எப்படி வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அவளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துடலாம், அவன் நல்லா படிக்கிறா, அவன் ஆசைப்படுறா, நாம் அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சிக்கிற எத்தனை அக்காக்களை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். எண்ணெய் மில்லில் வேலை செய்கிறாங்க, மாவு மில்லில் வேலை செய்கிறாங்க, கிழங்கு மில்லில் வேலை செய்கிறாங்க, நூல் மில்லில் வேலை செய்கிறாங்க. இத்தனையும் செஞ்சுட்டு உடம்பு வலியோட ஓடி போய் வீட்டுக்கு போயிட்டு அவசர அவசரமாக புத்தகத்தை எடுத்து உட்காந்து ஏதாவது நாலு வரி நம்மளால் படிக்க முடியுமா, ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண முடியுமா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி இப்படிப்பட்ட தேர்வர்கள். இது மாதிரி சொன்னால் நான் லட்சக்கணக்கில் சொல்லுவேன். ஏன்னா லட்சக்கணக்கான தேர்வுகள் இருக்கும், தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, தனிப்பட்ட அனுபவம் இருக்குது. இவர்களுடைய கண்ணீர் துளிக்கு வந்து யார் பதில் சொல்ல முடியும்?
இருபது லட்சம் பேர் நன்றாக படிக்கிறார்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருபது லட்சம் பேர் நன்றாக படிக்கல. ஆனால் இருபது லட்சம் பேர் தேர்வு ஏன் எழுதுறாங்க அப்படின்னா, அடுத்து வரும் தேர்வுகளையும் நம்மளால் அந்த அணுகுமுறையை மாற்றிக்க முடியுமா, நம்மளால் டைம் மேனேஜ் பண்ண முடியுமா, இதெல்லாம் நமக்கு சரியான விளையாட்டுக்காக வந்து யாரும் எழுத போகிறதில்ல. எழுதுனா ஒரு அனுபவம் கிடைக்கும். எப்படியும் ஒரு லட்சம் பேர் வருஷம் வருஷம் ஒரு லட்சம் பேர் பின்னுக்கு வராங்க, ஒரு லட்சம் பேர் முன்னுக்கு வராங்க. ஏதோ ஒரு சர்க்குலேஷனில் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு டிசிப்ளினோட போயிட்டு இருக்கு. ஒரு இருபது லட்சம் பேர் ஒரு ஒரு நம்ம ஒரு ஸ்டேட்டில் வந்து இந்த டிஎஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுனா சாதாரணமாக கிடையாதுங்க. செல்ஃப் டிசிப்ளின் வந்து தானாகவே அந்த செல்ஃப் சுய ஒழுக்கம் வந்து தானாகவே உற்பத்தி ஆகும் அந்த படிப்பினால். ஒரு இருபது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் வந்து இந்த ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுது இதை வந்து நிர்வகிக்க வேண்டியது யார்? இந்த ஒரு நல்ல ஒழுக்கத்தை வந்து தொடர்ந்து பாதுகாக்க வேண்டியது யார்? நீங்கள் நடத்துகிற தேர்வு மூலியமாக தான் இவர்கள் தொடர்ந்து உங்களோட இணைந்திருப்பார்கள். அதற்கு உதாரணமாக இந்த ஏழு லட்சம் பேர் வெளியில் போனதே வந்து ஒரு பெரிய கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது அரசு கவனிக்க தவறியது தவறியது தான் பெரிய விஷயம். அதில் இப்படிப்பட்ட மாணவர்களின் கண்ணீர் துளி வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா உங்களுடைய வேர்வை துளிகளே உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து ஏசிலாம் போட்டு ரூம்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுடைய இவங்களோட கண்ணீர் துளிகள் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? நீங்கள் தேர்ச்சி பெற்ற தேர்வுகள் கூட இப்படி ஒரு நடைமுறை இருந்துருந்துச்சுன்னா உங்கள் நிலைமை யோசிச்சு பாருங்கள். உங்கள் மனசு என்ன பாடுபட்டிருக்கும்? நீங்கள் இந்த இடத்துல இந்த சீட்டில் நீங்கள் உட்காந்துருக்க முடியுமா? உண்மை என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ஆகாயத்தில் இருக்கிற மாதிரி, இது வந்து என்னோட மனக்குமுறல் தான், இது வந்து நான் எந்த குறைபாடும் சொல்லலை. இப்படி ஒரு எண்ண ஓட்டம் இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆகாயத்தில் இருக்கிற மாதிரி நாங்களாம் தரையில் இருக்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் வேண்டாம். இதனோட வேண்டுதல் இது. சமூக நீதிக்கு பெயர் பெற்ற தமிழ்நாட்டில் இப்படி நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. கடைசியாக ஒரே ஒரு கோரிக்கையோட நான் அதை முடிச்சுக்கிறேன் நான். நீங்கள் உயர் அதிகாரிகள், உயர் அறிவாளிகள். நாங்கள் வந்து அப்பாவி தமிழ் மண்ணின் மைந்தர்கள் கூட வச்சுக்கோங்க. எங்களுக்கும் எங்களையும் வந்து ஒரு எங்களாலையும் வந்து ஒரு லட்சக்கணக்கில் பணத்தை கட்டிலாம் ஒரு இடத்துல படிக்க முடியாது. நீங்கள் கொடுத்துருக்கிறத நீங்கள் கொடுத்துருக்க சிலபஸை வந்து ஒரு அதுதான் வந்து ஒரு தெய்வ வாக்காக எடுத்து அதை நோக்கியே நாங்கள் பயணப்பட்டுட்டு இருக்கோம். இதில் வந்து நீங்கள் கண் போன போக்கில் நாங்கள் வந்து சிலபஸில் தான் எடுக்கிறோம், சிலபஸில் தான் எடுப்போம், ஆனால் அந்த சிலபஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்தால் கூட எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்திங்கன்னா எங்களால் எதுவும் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளோ மனக்குமுறலை சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து அந்த அரசும் அரசு நிர்வாகமும் தான் இந்த மக்களை காப்பாற்றணும். உறுதியாக ஒன்று சொல்கிறேன், இதனுடைய பிரதிபலிப்பு நிச்சயமாக வருங்காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை பரவாயில்ல எல்லாருக்கும் இருக்குது. இதை அரசு இன்னும் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா ஒரு மாணவனுடைய அடி வயிற்றில் கை வைக்கிற மாதிரி இது. ஏன்னா ஒரு அரசு பணியோ அல்லது வந்து ஒரு பணிங்கிறது வந்து மொத்த ஒரு வாழ்க்கையில் ஒருத்தன் பிறப்பில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்கணுங்கிறது தான் எல்லாத்தோடைய ஆசையும். மிக அடிநாதமாக இருக்கிறது இந்த அரசு பணி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதனால தான் டிஎன்பிஎஸ்சிக்கு இவ்வளோ டிஎன்பிஎஸ்சிக்கும் இருபது லட்சம் மாணவர்களுக்கும் உள்ள உறவு இப்படி தான் வந்துகிட்டே இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற அந்த வார்த்தை கேட்கும் பொழுதே வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு உற்சாகம் வர மாதிரி சூழ்நிலை இருந்தது மாதிரி, டிஎன்பிஎஸ்சின்னு கேட்கும் பொழுதே அதனுடைய அவநம்பிக்கை வர மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் வருங்காலத்தில் நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நீங்கள் கொஸ்டினை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கள், அது தப்பே கிடையாது. கொஸ்டின் வந்து நீங்கள் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கள், இன்னும் தரமாக்குங்க. அந்த தரம் வந்து பாடப்புத்தகம்னா சமச்சீர் பாடப்புத்தகத்தை வந்து யூபிஎஸ்சிலே அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து தெளிவான கல்வி முறை வச்சுருக்கிறோம். இருமொழி கல்வி முறை, நம்ம தமிழ் கல்வி முறையில் படித்து நம்ம தமிழ்நாட்டில் படித்தவங்க உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. உலகம் முழுக்க வந்து நிறைய உயர் பதவிகள் இருக்காங்க. எல்லாமே இங்கே போட்ட விதை தான் அது. அப்படிப்பட்ட விதையிலேயே உங்களால் ஒரு நல்ல விதையை தேடி எடுக்க முடியல.
ஓகே, தொடர்ந்து பேச பேச நேரம் தான் அதிகமாகிட்டு இருக்குது. மாணவர்கள் வந்து எதுக்கும் சோர்வடைய வேண்டாம். ஏன்னா இப்போ இருக்கிற கஷ்டங்கிறது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி கஷ்டம் தான். படித்தவங்களுக்கு படிக்க படித்தவங்களுக்கும் கஷ்டம். அதனால் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து எல்லாத்துக்குமே தான் குறையும். அதனால் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் சில நேரங்களில் இடர்பாடுகள் வரும், அதுவே வந்து இறுதியாக இருக்கக்கூடாது, அதை கடந்து போகணும். தற்போது அது மாதிரி தான் ஒரு இடர்பாடு வந்திருக்கு. அரசுக்கு கோரிக்கை வைப்போம், டிஎன்பிஎஸ்சிக்கும் கோரிக்கை வைப்போம். கோரிக்கை வைக்கும் அந்த மற்ற அந்த ஸ்டடி சென்டர்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் தெரிவிங்க, உங்களோட ஒத்துழைப்பையும் கொடுங்க. நிச்சயமாக மாற்றம் வரும், மாற்ற முடியாது எதுவுமே கிடையாது. Okay, thank you thank you to all. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.